எங்கே இவ்வளோ அவசரமாக போகிறோன்னு பார்க்குறீங்களா? மீன்காரங்க மீன் கொண்டு வந்தாச்சு பாருங்கள். உள்ளேருந்து பூனை ஓடி வருது, அங்கேருந்து நம்ம பப்பி ஓடி வர்றான். வாத்தெல்லாம் எப்படி கத்துது பாருங்கள்.
பப்பி பாரு.
மீன்காரங்க சவுண்டு கேட்டாலே போதும், நம்ம போகிறோமோ இல்லையோ இவங்க எல்லாரும் ஓடி போயிடுவாங்க.
பப்பி
இன்றைக்கி இந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். மதியானம் வந்து நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோங்கிற வீடியோ தான். என்னோடய சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
எத்தனை கால்?
இன்றைக்கி வந்து சாலை மீன் தான் வந்திருந்து 10 ரூபாய்க்கு 5 மீனுன்னு கொடுத்தாங்க.
நல்லதை பத்தி போடுறேன்.
நாங்கள் எப்போவுமே ரெகுலராக இவங்ககிட்ட தான் வாங்குவோம்.
100 ரூபாய்க்கெல்லாம் வேண்டாம், 50 ரூபாய்க்கு.
பக்கத்தில் கடல்லாம் இருக்கிறனால நல்லா வரும். சம்டைம்ஸ் வந்து இப்படி கொஞ்சம் கம்மியாக வரும், இல்லைன்னா நல்லா பெரிய பெரிய மீன்லாம் கொண்டு வருவாங்க. இப்போ சாலை தான் நிறையா இருக்கிறனால சாலை மீன் தான் கொண்டு வந்திருந்தாங்க.
பெரியம்மா நஞ்சு பஞ்சு எல்லாம் சேர்த்து தான் 25 மீன் இருக்குன்னாங்க.
அதை தான் இன்றைக்கி வாங்கி குழம்பு வச்சு ஃப்ரை பண்ண போகிறோம்.
விட்டு விட்டு கட் பண்ணிட்டேன், இடையில சிரிப்ப.
பாருங்க, மீன் வாங்கியாச்சு. சால மீன். இன்னைக்கு சால மீன் குழம்பு அண்ட் ஃப்ரை. வாங்க.
மீனை வாங்கிட்டு கழுவ உட்காந்தா அந்த வாத்து பாருங்கள், பாத்திரத்துக்குள்ளேருந்து மீனை தூக்கிட்டு போயிடும் போல்.
எங்க எங்க தலையை உள்ள விடுறான். நீ மேல இருந்து கழுவுஸ்லா.
இப்படி தான் நேற்று மீன் கழுவும் போது 2 மீன் தூக்கிட்டு போயிடுச்சு. இது சரிப்படாதுன்னு நான் மேலேயே ஏறி உட்காந்து கழுவ ஆரம்பிச்சிட்டேன்.
எந்த பக்கம் அந்த மரம் தெரியுதா தெரியாதா?
அது இன்றைக்கும் ஒரு மீனை தூக்கிட்டு போயிடுச்சு.
தெரியுது, தெரியாம இருப்பாங்க.
அப்புறமா உட்காந்துருந்து அவ்வளோ ஒரு காற்று, புயல் மாதிரி அடிக்குது.
பேசாம இருக்காதான் சப்ஸ்கிரைப் போட முடியும்.
நல்லா காற்றடிச்சிட்டு இருந்துச்சு.
நீ தானே பேசுற.
கொஞ்சம் மேகமும் கொஞ்சம் நேரம் மழை பெய்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் நேரம் லைட்டாக வெயில் அடிக்கும், காற்று அப்படியே இருந்துச்சு. இந்த 3 பேர்ட்டையும் இருந்து மீனை காப்பாற்றி மீனை கழுவி கொண்டு வந்தாச்சு.
இப்போ சிம்பிளா ஒரே இதுல மிக்ஸ்ல எப்படி மீன் குழம்பு வைக்கிறதுன்னு தான் பார்க்க போறோம்.
இப்போ குழம்பு வைக்கலாம்.
வாங்க. தேங்காய், வெங்காயம், ஜீரகம், கருவேப்பிலை எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து ஃபஸ்ட் ஆட் பண்ணிக்கணும். நேராக நம்ம குழம்பு வைக்கிற பாத்திரத்துலேயே ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா புளி நேராயிரும் அப்படி பார்த்தா அது புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோமா, அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். என்ன மசாலா தூள் இவ்வளோ தான் இருக்கு, இவ்வளோ தான் இருக்கு. குழம்பு மசாலா தூள் தேவையான அளவு அதையும் ஆட் பண்ணிக்கோங்க.
ம்.
மிளகாவை எடுத்து இப்படி லைட்டாக பாதியாக வெட்டி ஒரு 4 மிளகா ஆட் பண்ணிக்கணும். பாஸ் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் நமக்கு தேவையான அளவு தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க.
ஒரு கைப்பிடி கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி மட்டும் வெட்டி போட்டால் குழம்பு ரெடி. இப்போ ஒரு தக்காளியை வந்து குட்டி குட்டியாக வெட்டி அதையும் ஆட் பண்ணுங்க. அவ்வளோதான், குழம்ப அடுப்பில் தூக்கி வச்சா ரெடி ஆயிரும்.
ம்.
நம்ம இந்த மாதிரி சாஃப்ட் டாய்ஸும் நிறையா சேல் பண்ணுறோம். இன்னைக்கு இது ரெண்டு இதை கேட்டாங்க, அதுக்கு தான் எடுத்துகிட்டு போகிறோம். நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. நிறைய யூனிகார்ன் பொம்மை அப்படி நிறைய இருக்கு. வீர்குட்டியை கூப்பிட டைம் ஆயிட்டு இப்போ இந்த பொம்மையும் கொண்டு கொடுத்துட்டு வீராவை கூட்டிகிட்டு வரலாம்.
ஒரு வாரம் மேலேயே ஆச்சு வீராக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு ஸ்கூலுக்கு அனுப்பவே இல்லை. நேற்று திங்கக்கிழமையிலேருந்து அந்த மிஸ் வந்து கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. சரி இன்னைக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி அவனை அனுப்பி விட்டுருந்தேன்.
சட்டி எங்க? கரு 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 கருன்னு ஆயிட்டீங்களே ஒரு நாள்ல.
இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சா, நம்ம வந்து இப்போ ஃபிஷ் ஆட் பண்ண போகிறோம். மீனை ஆட் பண்ணிடலாம்.
சட்டையை மாற்றுங்க. ஆதி காலத்து சட்டி வருது. அதே எவ்வளோ?
ஒரு வேணும்.
மாம்பழம்.
என்ன மாம்பழம் வேணும்? தீபாமா. ஸ்கூல் போனியா? ஸ்கூல் போனீங்களா? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? மாம்பக்கம் தந்தாங்க ஸ்கூல்ல. என்ன படிச்ச? 3 சொல்லி கொடுத்தாங்களா? 1 2 3 சொல்லுங்க. 3.
ம். அப்.
வேற என்ன சொல்லி கொடுத்தாங்க ஸ்கூல்ல? சித்தி சித்தி மாங்காய் வேணுமா உனக்கு இப்போ? சரி.
எப்படி?
பாய்.
இப்போ மீன் குழம்பு வற்றி வந்ததும் தாளித்து ஊற்றி மீன் குழம்பும் ரெடி, ஃபிஷ்ஷும் ஃப்ரை பண்ணியாச்சு. இதுதான் என்னோடய மத்தியான vlog. யாருக்கெல்லாம் இந்த மீன் பிடிக்கணும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.